அன்பினால் யாக்கை ஏற்ற ஐயனே போற்றி போற்றி. மன்பதை பாவம் தீர்க்க மரித்தவா போற்றி போற்றி. இன்புற உயிர்த்தெழுந்த ஈசனே போற்றி போற்றி. என் பிழை பொறுக்கும் இயேசு எந்தையே போற்றி போற்றி. பராபர கடவுள் வாழ்க, பரிசுத்த ஆவி வாழ்க, நிராமய குமரன் வாழ்க, நிறையருள் அடியார் வாழ்க. சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், ஆதி திரியேகநாதனுக்கு சுபமங்களம். பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, ஆதிசருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். ஆதிசருவேசனுக்கு ஈசனுக்கு மங்களம், அகில பிரகாசனுக்கு நேசனுக்கு மங்களம். நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு, நீதிபரன் பாலனுக்கு நித்திய குணாளனுக்கு, ஓது மனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு, ஓது மனுகூலனுக்கு உயர் மனுவேலனுக்கு.
ஐயா, கடவுள் வாழ்த்து மட்டும் சொன்னா போதுமா?
போதுமா?
ஏலிம் அற்புத சபையை சார்ந்த விசுவாச ஜனங்களுக்கும் சிறியோர் முதல் பெரியோர் வர வந்திருக்கிறோம் நம்ம பொது ஜனங்களுக்கும் நம்ம ஏலிம் வில்லிசை குழு சார்பாக சொல்லி வந்தனம் சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போயிருவோமா?
ஜனங்களுக்கும் பொது ஜனங்களுக்கும் வாழ்த்து வாழ்த்து சொல்லி வந்தனம் சொல்லி போவோமா?
மாமா,
ஏமா
எடுத்த உடனே என்ன ஆன்ட்டு போறீங்க?
அப்புறம்
எதுக்கு வந்திருக்கோம் அதை சொல்லுங்க.
ஆமா, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
அதாவது நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா,
அதாவது
எதுக்கு வந்திருக்கோம்?
மாசு மிகுந்த மனித குலத்தோட இருள் போக்க வந்த இயேசுவை பாட வந்திருக்கோம்.
குலத்தோட ஆமா, பாட வந்திருக்கோம்.
அப்ப பாடுவோமா
கத்தர
துதிப்போமா
தேவன
பாடுவோமா கத்தர
கத்தர துதிப்போமா தேவன பாடுவோமா கத்தர துதிப்போமா தேவன.
கத்தரைய கத்தரைய நீ பாடு,
சக்கரையே வராது,
சக்கரையே வராது,
கத்தரைய நீ பாடு,
சக்கரையே வராது,
சக்கரையே வராது,
ஹாப்பியாக பாடு,
பிபியே வராது,
பிபியே வராது,
ஹாப்பியாக பாடு.
பிபியே வராது.
பிபியே வராது. துதிப்போம்
துதிப்போமா தேவன பாடுவோமா கத்தர துதிப்போமா தேவன பாடுவோமா கத்தர.
அப்புறம் மேல சொல்லுங்க.
கன்னி வழி மலர்ந்த மாசில அன்புமகனாய் உருகொண்ட விளைவருக்கும் எம்பெருமான ஆணி அரைஞ்சும் அன்பான திருமகன
மலர்ந்த உருகொண்ட எம்பெருமான திருமகன
சிலுவையும் ஆணியும் செந்நீரும் சேர்ந்த
சிலுவையும் ஆணியும் செந்நீரும் சேர்ந்த
இயேசுவின் புகழ பாட வந்தோம்.
ஆமா,
இயேசுவின் புகழ பாட வந்தோம். சிலுவையும் ஆணியும் செந்நீரும் சேர்ந்த இயேசுவின் புகழ பாட வந்தோம்.
ஆமா, பாட
இயேசுவின் புகழ பாட வந்தோம். இயேசுவின் புகழ பாட வந்தோம், பாட வந்தோம்.
பாட
புகழப்பாட வந்தோம், புகழப்பாட வந்தோம்னு இழுக்காம புகழ சொல்லி பாடுங்க ஐயா.
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்.
சர்வத்தையும் படைத்தான்
இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
இங்கு தலை சாய்க்கலாம், இங்கு தலை சாய்க்கலானார். பெத்தலையில் பிறந்தவரை
போற்றி துதியும் மனமே, வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே.
எல்லாம் சரிதான். எதுக்கு வந்து பிறந்தாரு?
அதாவது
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 அவருடைய ஜனங்க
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 அவருக்கு விரோதமா செஞ்ச பாவத்தையும் அவருடைய கட்டளையை மீறின துரோகத்தை எல்லாம் மன்னிச்சு
பாவத்தையும்
மன்னிச்சு
மன்னிச்சு
அவருடைய ஒரே மகனான இயேசுவை
இயேசுவ
இயேசுவா
நம்புறவன் கெட்டு போகாம நித்தியமா அவரோட சேரும்படியாகவும் அவரே தந்து இவ்வளவா நம்ம மக்கள் மேல அன்பு கூர்ந்தாரையா.
கெட்டு போகாம சேரும்படியாகவும் ஆமா அன்பு கூர்ந்தாரையா.
இவ்வளவாய்
அன்பு வைத்த எம்பெருமானே, இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, நாம் என்னமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் என்னமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே.
நாம் என்னமுடன் நாம்
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே, வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதியும் மனமே.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம அண்ணனுக்கு என்ன செஞ்சாரு?
சொல்றதுக்கு ஒண்ணு இருக்கா, ரெண்டு இருக்கா?
ஆ
என் தாயின் கர்ப்பத்தில் என்னை உருவாக்கினவரும், என் துணையும் ஆபத்து காலத்துல என்னை விடுவிக்கிற என் பலனும், என் நம்பிக்கையும் அவர்தான் ஐயா.
உருவாக்கிட வரோம் பலனும்
அப்படி போடு.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே,
ஏராளமா நன்றி சொல்வேன்.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமான நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைச்சு நினைச்சு நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தாரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தாரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து என்ன வாழ வைத்தாரையா, என்ன வாழ வைத்தாரையா. இப்படிதான் ஒரு நாள் கார்ல சரியான ஸ்பீடு, ஒரு 30ல போறேன்.
ஒரு நாள் ஆ
அடேங்கப்பா, சரியான ஸ்பீடு தான். அப்புறம்
எதிரில் பார்த்தா
பார்த்தா
பார்த்தா ஐயோ பஸ்ஸா?
யமன் போல பஸ். ஆமா பஸ்.
பிரேக்குங்களா இல்லையா?
பிரேக்க மிதிச்சனாவா, ஏறி நின்னுட்டேன்ல, நின்னுச்சுல்ல, போய் சொருகி நின்னுச்சுல்ல.
அப்ப நின்னுக்கும்ல. ஐயோ, ஏறி மிதிச்சுமா?
நான் ஏறி மிதிச்சதுனாலதான் ஏன் போய் சொருகி நின்னுச்சு.
மிதிச்சனால சொறி நின்னுச்சா? ஒன்றும் புரியலையே.
நான் ஏறி மிதிச்சது ஆக்சிலேட்டரப்பா, ஆக்சிலேட்டரப்பா.
அப்ப ஆக்சிடென்ட் தான்ப்பா, ஆக்சிடென்ட் தான்ப்பா.
அப்புறம் என்னாச்சு?
ஒன்றும் ஆகலையே, நல்லா தானே இருக்கேன் கிளங்காட்டம். பஸ்ஸுக்காரன் தான் பதறிட்டான், சுருங்கினவன் பொழைச்சானா இல்லையான்னு.
அடடா, பெரிய அற்புதம் தாயா. அவர் யார்யா?
என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. என் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.
மாமா, உங்களுக்கு மட்டுமா அற்புதம் செஞ்சாரு?
அப்புறம்
நம்ம சபை மக்களுக்கும் தான் அற்புதம் செஞ்சாரு.
அப்படியா?
அது மட்டுமா, நம்ம சபைக்கு அற்புதமா கட்டி தந்திருக்காரு.
ஆமா,
பல பேர் தடுக்க வந்தாங்க, பல பேர் கெடுக்க வந்தாங்க, ஆனா கட்டி எழுப்பிட்டார்ல.
ஆமா, அட ஆமாமா ஆமா ஆமாமா ஆமாமா.
அப்புறம் என்ன, இவ்வளோ அற்புதம் செஞ்ச நம்ம ஏசப்பாவை நன்றி சொல்லி பாடிடுவோம்.
நித்திய ராஜாவே நன்றி ஐயா, சத்திய தீபமே நன்றி ஐயா, அநாதி தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா, நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா. நன்றி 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 ஐயா. தேடி வந்தீரே நன்றி ஐயா. தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா. நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நன்றி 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 ஐயா. நன்றி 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 ஐயா. நித்திய ராஜாவே நன்றி ஐயா. சத்திய தீபமே நன்றி ஐயா. அநாதி தேவனே நன்றி ஐயா. அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. நீதி தேவனே நன்றி ஐயா. வெற்றி வேந்தனே நன்றி ஐயா. தேடி வந்தீரே நன்றி ஐயா. தெரிந்து கொண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா. நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நன்றி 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 ஐயா.